வணக்கம் மக்களே! bigg bossல அடுத்த ஒரு சம்பவம் அரங்கேற போகுது அப்படின்றதுதான். ஆமாங்க, ஒரு வழியா ticket to finale முடிஞ்சது. அந்த ticket to finale யாருக்கானது அப்படின்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுச்சு இல்லையா? அடுத்த கட்டம் என்ன? பணப்பெட்டி அப்படின்ற சிச்சுவேஷன். சோ அந்த பணப்பெட்டியை யார் எடுப்பாங்க? மெஜாரிட்டி நீ எடுக்க மாட்டே, நான் எடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்ப எவன் தான்டா பெட்டியை எடுப்பீங்க? ஒருவேளை எவனுமே பெட்டி எடுக்கலையோ அப்படின்ற ஒரு கான்வர்சேஷன் வரும்போது, இந்த ஒரு ப்ரொமோ அப்படின்றது நமக்கு முழுசா ஒரு விஷயத்த வெளிப்படுத்தியிருக்கு அப்படின்றது. ரயான் வந்து ticket to finale வின் பண்ணிட்டாரு. பெட்டி எடுக்கிற மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் ஓடிட்டு இருக்கு அப்படின்றதான். ஆல்ரெடி ரயான் ரொம்ப டவுனா இருந்தாப்புல ஒரு ஃபீல் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஓவர் கான்பிடென்டா ticket to finale வின் பண்ணதுனால அவர் ரொம்ப ஹாப்பியா ஒரு பயங்கரமான ஒரு கான்வர்சேஷன் ஒண்ணு வச்சிட்டு இருந்தாரு. எப்படியும் டைட்டில் வின்னர் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்றது ரயானுக்கு தெரியும். இன்னொன்னு, bigg boss வீட்டுக்குள்ள டைட்டில் வின்னருக்கு அப்புறமா பேசப்படக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா இந்த பெட்டியை தூக்கிட்டு போறவங்க தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சோ அந்த ஒரு கான்வர்சேஷனை தான் அந்த இடத்துல வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் அருண் கிட்ட ரயான் வந்து பேசியிருக்காரு, என்னால ரோலா ப்ரூஃப் பண்ண முடியாது, டாஸ்க்ல தானே என்ன ப்ரூஃப் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் jacqueline Manjari கிட்ட பேசிட்டு இருக்காங்க. சோ அவங்க வந்து ரயான டவுனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது முத்துவா ஜெயிக்க வைக்கணும்ன்றதுக்காண்டி நான் ரயான தோக்க வைக்கணும் அப்படின்னு நான் நம்பல, ஏன்னா ஸ்கோர் டேபிள்ல அவனோட பாயிண்ட் தான் அதிகமா இருக்கு. bigg boss சொன்னதுனாலதான் நான் அந்த கேம் பிளேய மாத்தவே செஞ்சேன். அதுல வந்து நான் இவன் தான் வின் பண்ணும் அவன் தான் வின் பண்ணணும்னு நினைக்கிறது எனக்கு என்ன ஒர்த்து அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்ப Manjari ஒரு கருத்து வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ரயான் வந்து ticket to finale வின் பண்ணிட்டு பெட்டி எடுத்துட்டு போற மாதிரி பேசிட்டு இருக்கான்னா, அவன் பெட்டி எடுத்துட்டு போனா என்ன, இல்ல யாருக்கும் விட்டு கொடுத்துட்டு போனா எனக்கு என்ன, நான்றதுனால ரொம்பவே ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு ரொம்ப அதிகமா வார்த்தைகள் விடுறான் அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுன்னு சொன்னாங்க. ஆனா ரயான் jacqueline இவங்க ரெண்டு பேரோட ஒரு கான்டாக்ட் அப்படின்ற விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா, ரயானுக்கு நேத்துமே சொன்னாரு, jacqueline மேல எனக்கு தனிப்பட்ட முறையில ஒரு பாசமோ ஒரு பிடிப்போ இருக்கு, எப்பவுமே அது இருக்கும், அது மாறாதுன்ற மாதிரி அவர் சொன்னார். அவர் அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்ல தெளிவா இருக்காரு, கேம்ல தெளிவா இருக்கான்னு தெரியுது. பட் ஜாக் அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கு. ரெண்டாவது அவங்களுக்கும் அதை ஏத்துக்க முடியல. யாரா இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல வார்த்தைகள் அதிகமா போகும்போது அந்த நக்கல் சிரிப்பு ட்ரிகரிங் பண்ணும்போது ஒரு கோபங்கள் வரும். அததான் அவங்களும் வெளிப்படுத்துறாங்கன்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஓகேவா? இது ரெண்டு பேர்கிட்டயுமே இருக்கக்கூடிய ஒரு விதமான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ அந்த ஒரு கான்வர்சேஷனை அந்த இடத்துல வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரயான் அருண் கிட்ட சொல்லியிருக்காரு, நான் எந்த வீக்கெண்டுக்காகவும் இவ்வளவு ஆர்வமா எதிர்பார்த்தது கிடையாது, ஆனா இந்த வீக்கெண்டுக்காக நான் ரொம்பவே எதிர்பார்க்கிறேன். அந்த ticket to finale அவர்கிட்ட வந்துரும்ன்றதுல அவர் ரொம்ப கான்பிடென்டா இருக்கிறாரு அப்படின்ற மட்டும் நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. இன்னொன்னு என்னன்னா, ticket to finale கிடைச்சதுக்கு அப்புறமா பணப்பெட்டியை கன்ஃபார்மா இவர் தான் எடுக்க போறாரு அப்படின்றதுக்கான ஒரு விஷயங்களும் வெளிப்படுத்திட்டாங்க அப்படின்றதான்.
நல்ல ஒரு மூவா தான் கண்டிப்பா ரயான் அதை பண்றது இருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் டஃப் கொடுக்குற மாதிரி எந்த ஒரு டாஸ்க்கும் கிடையாது. இனிமே வெளியே போனவங்க உள்ள வருவாங்க, ஜாலியா ஒரு கான்வர்சேஷன்ஸ் ஓடும், இந்த மாதிரி தான் கண்டிப்பா போக போதே தவிர மத்தபடி பெருசா எதுவும் இருக்காதுன்றது தெரியுது. சோ அதனால அவர் எடுத்துக்கக்கூடிய ஒரு நல்ல முடிவா தான் அதை வந்து நம்மளால பாத்துக்க முடியுன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். சோ அது கரெக்டா இல்லையா உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல ரயான் பெட்டி எடுக்கிறத பத்தின ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க மக்களே.